அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரூபாய் இருபதாயிரம் சம்பளம் வாங்குகிறீர்களா? அப்போது பேங்க் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய சூழலில் தனிநபர் கடன் பெறுவது கடினமான காரியம் என்று பலர் நினைக்கின்றனர். வங்கிகளுக்கு கால் தடுக்க நடந்து சென்று வெறும் கையை வீசி திரும்புபவர்கள் அதிகம். இதற்கு நீங்கள் மட்டுமே தான் காரணம். ஏனென்றால் உங்களை போன்றவர்களுக்கு தேவையான பணத்தை வழங்க நிதி நிறுவனங்கள் செயல்படுகின்றன. உங்களை போன்றவர்களை இழந்தால் அந்த நிதி நிறுவனங்களுக்கு பிசினஸ் இருக்காது. எனவே நீங்கள் கடன் பெறவில்லை என்றால் அதற்கு நீங்களும் பொறுப்பு. கடனுக்காக நிதி நிறுவனத்தை அணுகுவதற்கு முன் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. வங்கிகள் அல்லது வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களிடமிருந்து நீங்கள் கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். தனிநபர் கடனுக்காக ஒப்புதல் பெறுவது இரண்டு முக்கிய காரணிகளை பொறுத்தது. ஒன்று உங்கள் மாத வருமானம் மற்றும் இரண்டு உங்கள் கடன் விவரம் ஆகும். குறிப்பாக திருமண செலவுகள், வீட்டை புதுப்பித்தல், விடுமுறைகள் போன்ற எந்த நோக்கத்திற்காகவும் நீங்கள் தனிநபர் கடனை பெறலாம். தற்போதைய கடன்களிலிருந்து விடுபட்ட தனிநபர் கடனையும் பெறலாம். அதே நேரத்தில் நிதி நிறுவனங்களிலிருந்து தகுதி அளவுகோலில் மாற்றம் இருக்கும். அப்படி இருந்தும் தொண்ணூறு சதவீத வாய்ப்புகள் அதிகம். பெரும்பாலான கடன் வழங்குபவர்கள் குறைந்தபட்ச மாத சம்பளம் ரூபாய் இருபதாயிரம் உள்ள எந்த ஒரு நபரும் தனிநபர் கடனை வழங்க தயாராக உள்ளனர். இன்று பெரும்பாலான நிதி நிறுவனங்கள் காகிதமற்ற செயல்முறைகளை பின்பற்றுகின்றன. எனவே நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் கடன் விண்ணப்பிக்கலாம். இதன் மூலம் பதினஞ்சு லட்சம் வரை கடன் பெறலாம். இங்கு வட்டி விகிதம் பொதுவாக பன்னிரண்டு சதவீதத்தில் இருந்து தொடங்கப்படுகிறது. தனிநபர் கடன்களின் பாதுகாப்பற்ற தன்மை பெரும்பாலும் கடன்கள் நிராகரிக்கப்படுவதற்கான காரணமாகும். எனவே முதலில் செய்ய வேண்டியது உங்கள் நம்பிக்கை வங்கி நிறுவனத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று வங்கிகளும் என்பிஎஃப்சிகளும் பதினஞ்சாயிரம் முதல் இருபதாயிரம் வரை மாத சம்பளம் உள்ள நபர்களுக்கு தனிநபர் கடன்களை வழங்கி வருகின்றன. உங்கள் கடன் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதை உறுதி செய்வதற்கான விஷயங்கள்: விண்ணப்பதாரரின் வயது இருபத்தி ஒன்று முதல் அறுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். கிரெடிட் ஸ்கோர் எழுநூறுக்கு மேல் இருக்க வேண்டும். கடன் வாங்குபவர் குறைந்தபட்ச பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் வாங்குபவராக அல்லது சுய தொழில் செய்பவராக இருக்க வேண்டும். இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: ஆதார், பாஸ்போர்ட் அல்லது பான் கார்டு போன்ற கேஒய்சி ஆவணங்கள், பணியாளர் அடையாள அட்டை, கடந்த மூன்று மாத சம்பளச் சான்று, வங்கிக் கணக்கு அறிக்கைகள், நீங்கள் செலுத்தும் ஏதேனும் பில்கள். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.